Welcome to Target one ninety I A S Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது sixth standard third term Tamil. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்ம் தமிழில் நமக்கு மொத்தம் மூணு இயல் கொடுத்துருக்காங்க. நாம் இப்போ பார்க்க போகிறது செகண்ட் இயலில் உள்ள இலக்கணம் பெயர்ச்சொல், பேஜ் நம்பர் முப்பத்தி ரெண்டு. பேஜ் நம்பர் முப்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. பெயர்ச்சொல், அதில் மரம், பள்ளிக்கூடம், சித்திரை, கிளை, இனிப்பு, பாடுதல் ஆகிய சொற்களை கவனியுங்கள். இவை அனைத்தும் பெயரை குறிக்கின்றன. இவ்வாறு ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும். அவையாவன. ஃபஸ்ட்டு பெயர்ச்சொல் அப்படிங்கிறது ஒரு பெயரை குறிக்கிற சொற்களை தான் பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான எடுத்துக்காட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. மரம், பள்ளிக்கூடம், சித்திரை, கிளை, இனிப்பு, பாடுதல் ஆகிய சொற்கள், இதை தான் பெயர்ச்சொல். இது வந்து பெயரை குறிக்கும் சொற்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் இதை பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பெயர்ச்சொல்லை வந்து ஆறு வகை இருக்குது. அது வந்து ஃபஸ்ட்டு வந்து பொருட்பெயர், செகண்ட் ஒன் இடப்பெயர், தேர்ட் ஒன் காலப்பெயர், ஃபோர்த் ஒன் சினைப்பெயர், ஃபிஃப்த் ஒன் பண்பு பெயர், சிக்ஸ்த் ஒன் தொழிற்பெயர். அதில் ஃபஸ்ட்டு பொருட்பெயர் பார்க்கலாம். பொருட்பெயர் பொருட்பெயர்னா பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர் எனப்படும். இது உயிருள்ள பொருளையும் உயிரற்ற பொருளையும் குறிக்கும். ஒரு பொருளை குறிக்கக்கூடிய சொல் வந்து பொருட்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து உயிருள்ள பொருளையும் உயிரற்ற பொருளையும் குறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான எடுத்துக்காட்டு பாருங்கள். மரம், செடி, மயில், பறவை, புத்தகம், நாற்காலி. இதுதான் பொருட்பெயருக்குரிய எடுத்துக்காட்டு. அடுத்தது இடப்பெயர். இடப்பெயர் அப்படிங்கிறது ஒரு இடத்தின் பெயரை குறிக்கும் சொல் தான் இடப்பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான எடுத்துக்காட்டு வந்து சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு. அடுத்தது காலப்பெயர். ஒரு காலத்தை குறிக்கக்கூடிய பெயர் காலப்பெயர். அந்த காலப்பெயருக்கான எடுத்துக்காட்டு வந்து நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு. அடுத்தது சினைப்பெயர். சினைப்பெயருங்கிறது பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயராமாம். பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயரை தான் சினைப்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். சினைப்பெயருக்குரிய எடுத்துக்காட்டு பாருங்கள். கண், கை, இலை, கிளை. அடுத்தது பண்பு பெயர். ஒரு பொருளுடைய பண்பை குறிக்கும் பெயர் பண்பு பெயர் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கான எடுத்துக்காட்டு வட்டம், சதுரம், செம்மை, நன்மை. அடுத்தது தொழிற்பெயர். தொழிற்பெயர் அப்படிங்கிறது ஒரு தொழிலை குறிக்கக்கூடிய பெயர் தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது அதுக்கான எடுத்துக்காட்டு பாருங்கள். படித்தல், ஆடுதல், நடித்தல். அடுத்தது பாருங்கள், இந்த அறுவகை பெயர் சொற்களுக்கான சான்றுகளை தொடரில் அமைத்து எழுதுவோம். இந்த அறுவகை பெயர் சொற்களுக்கு ஒரு சொற்றொடர் வந்து கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொருட்பெயர். அதுக்கு வந்து காவியா புத்தகம் படித்தாள், இது வந்து பொருட்பெயர். அடுத்தது காவியா பள்ளிக்கு சென்றாள் அப்படிங்க, இதில் வந்து பள்ளிக்கு அப்படிங்கிறது வந்து இடப்பெயர். அடுத்தது காவியா மாலையில் விளையாடினாள், இதில் மாலையில் அப்படிங்கிறது காலத்தை குறிக்கிறனால இது காலப்பெயர். அடுத்தது காவியா தலை அசைத்தாள். இதில் வந்து தலை அப்படிங்கிறது வந்து சினை பெயர். அடுத்தது காவியா இனிமையாக பேசுவாள். இதில் வந்து இனிமை அப்படிங்கிறது பண்பு பெயர். இனிமை அப்படிங்கிறது பண்பு குறிக்கிறனால இது வந்து பண்பு பெயர். அடுத்தது காவியாவுக்கு நடனம் ஆடுதல் பிடிக்கும். இதில் வந்து ஆடுதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். அடுத்தது இடுகுறி பெயர், காரண பெயர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு அது பார்க்கலாம். இதில் வந்து நம் முன்னோர்கள் வந்து பெயர் சொற்களை வந்து அவை வழங்கும் அடிப்படையில் வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அதுதான் இடுகுறி பெயர், காரண பெயர் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு இடுகுறி பெயர் பார்க்கலாம். இடுகுறி பெயர் அப்படிங்கிறது நம் முன்னோர்கள் வந்து சில பொருளுக்கு காரணமே கருதாமல் சில பொருளுக்கு பெயர் பெயரிட்டு வழங்கினர். அதுதான் வந்து இவ்வாறு காரணம் இல்லாமல் ஒரு பொருளுக்கு பெயர் சூட்டியது, அதுதான் இடுகுறி பெயர்கள் ஆகும் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. நம் முன்னோர்கள் சில பொருட்களுக்கு காரணம் கருதாமல் பெயரிட்டு வழங்கினர். அவ்வாறு இட்டு வழங்கிய பெயர்கள் இடுகுறி பெயர்கள் ஆகும். இந்த இடுகுறி பெயருக்கான எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மண், மரம், காற்று. இதை வந்து இடுகுறி பெயர் வந்து இரண்டு வகைப்படும். அதில் வந்து இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு இதை வந்து ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு இடுகுறி பொது பெயர். இடுகுறி பொது பெயர் அப்படிங்கிறது கீழே பாருங்கள். ஓர் இடுகுறி பெயர் அத்தன்மையுடைய எல்லா பொருட்களையும் பொதுவாக குறிப்பது இடுகுறி பொது பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு வந்து மரம், காடு. ஒரு இடுகுறி பெயர் வந்து அந்த தன்மையுள்ள எல்லா பொருளையும் குறிப்பது தான் இடுகுறி பொது பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இடுகுறி சிறப்பு பெயர். ஒரு இடுகுறி பெயர் குறிப்பாக ஒரு பொருளை மட்டுமே குறிப்பது இடுகுறி சிறப்பு பெயர் எனப்படும். இங்கே இடுகுறி பொது பெயரில் வந்து ஒரு இடுகுறி பெயர் அந்த தன்மையுள்ள எல்லா பொருளையும் குறிக்கிறது வந்து இடுகுறி பொது பெயர்னு பார்த்தோம். இது வந்து இடுகுறி சிறப்பு பெயருங்கிறது ஒரு இடுகுறி பெயர் குறிப்பாக ஒரு பொருளை மட்டுமே குறிப்பது, அதுதான் வந்து இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அது பொது பெயருங்கிறது அந்த தன்மையுள்ள எல்லா பொருளையும் குறிக்கும். இந்த சிறப்பு பெயருங்கிறது அந்த ஒரே ஒரு பொருளை மட்டுமே குறிக்கிறது தான் இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கான எடுத்துக்காட்டு மா கருவேலங்காடு. அடுத்தது காரண பெயர். காரண பெயரில் நம் முன்னோர்கள் சில பொருள்களுக்கு காரணம் கருதி பெயரிட்டனர். இவ்வாறு காரணத்தோடு ஒரு பொருளை வழங்கும் பெயர் காரண பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு நாற்காலி, கரும்பலகை. காரண பொதுப்பெயர், காரண சிறப்பு பெயர் என காரண பெயர் இரு வகைப்படும். இதில் காரண பெயர் அப்படின்னா என்னென்னா, நம் முன்னோர் வந்து சில பொருட்களுக்கு காரணம் கருதி வந்து பெயரிட்டிருக்காங்க. இதை தான் நம்ம வந்து காரண பெயர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதுக்கான எடுத்துக்காட்டு பாருங்கள், நாற்காலி. நாற்காலி நான்கு கால்களுடையதுனால நாற்காலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரும்பலகை கருப்பாக இருக்கனால அது கரும்பலகை அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்த காரண பெயரில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று பொதுப்பெயர், இன்னொன்று காரண சிறப்பு பெயர். ஃபஸ்ட்டு காரண பொதுப்பெயர் பார்க்கலாம். காரண பொதுப்பெயர். காரணம் காரண பெயர் குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருட்களையும் பொதுவாக குறித்தால் அது காரண பொதுப்பெயர் எனப்படும். இந்த காரண பெயர் அப்படிங்கிறது குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருளையும் குறித்தால் அது வந்து காரண பொதுப்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு வந்து பறவை, அணி. அடுத்தது காரண சிறப்பு பெயர் அப்படிங்கிறது குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருட்களுள் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறிப்பது காரண சிறப்பு பெயர் ஆகும். இந்த குறிப்பிட்ட காரண சிறப்பு பெயருங்கிறது ஒரு குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருளில் ஒன்றை மட்டுமே குறிப்பது தான் காரண சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான எடுத்துக்காட்டு பாருங்கள், வளையல், மரம் கொத்தி. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.